வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலை மற்றும் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக நிலக்கடலையின் விலை விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தெட்டு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒரு ரூபாய் ஐம்பத்தொன்பது காசுகளுக்கும், திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ரெண்டு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், vellore இல் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. செய்யாறில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி நான்கு ரூபாய் எட்டு காசுகளுக்கும், சேவூரில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி நான்கு ரூபாய்க்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி நான்கு ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தி எட்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அவலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி எட்டு ரூபாய் நாற்பத்தி எட்டு காசுகளுக்கும், திண்டுக்கல்லில் குறைந்தபட்சமாக நாற்பத்தெட்டு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், செஞ்சியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஏழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஒன்பது ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய் பன்னிரெண்டு காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் குறைந்தபட்சமாக எண்பது ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி நான்கு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஊத்துக்கோட்டையில் அதிகபட்ச விலையாக நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும், அந்தியூரில் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு ரூபாய்க்கும், சிவகிரியில் அதிகபட்சமாக அறுபத்தி நான்கு ரூபாய் பன்னிரெண்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. சேத்பட்டில் அதிகபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்தி ஐந்து காசுகளுக்கும், துறையூரில் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும், jayankondam த்தில் அதிகபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. வந்தவாசியில் அதிகபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் மூணு காசுகளுக்கும், வனபுரத்தில் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசுகளுக்கும், தாத்தையங்கார்பேட்டையில் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. எடப்பாடியில் அதிகபட்ச விலையாக ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், பண்ருட்டியில் அதிகபட்ச விலையாக எழுபத்தி மூணு ரூபாய் எழுபத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கீழ்பெண்ணாத்தூரில் அதிகபட்ச விலையாக எண்பத்தி மூணு ரூபாய் பன்னிரெண்டு காசுகளுக்கும், ஒரத்தநாட்டில் அதிகபட்ச விலையாக நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக அரியலூரில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் பதினான்கு காசுகளுக்கும், cuddalore இல் அதிகபட்சமாக தொண்ணூற்றி நான்கு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும், வந்தவாசியில் அதிகபட்சமாக எழுபத்தி ஒன்பது ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது.
மேலூரில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருபது காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் அதிகபட்சமாக நூற்றி நான்கு ரூபாய் பதிமூணு காசுகளுக்கும், villupuram த்தில் அதிகபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் இருபத்தி நான்கு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உளுந்தூர்பேட்டையில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய் எட்டு காசுகளுக்கும், பண்ருட்டியில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி நான்கு ரூபாய் தொண்ணூற்றி மூணு காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மயிலம்பாடியில் அதிகபட்சமாக நூற்றி ஐந்து ரூபாய் நாற்பத்தி ஒரு காசுகளுக்கும், சிவகிரியில் அதிகபட்சமாக நூற்றி ஏழு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் அதிகபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. jayankondam த்தில் அதிகபட்சமாக நூற்றி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், vellore இல் அதிகபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி எட்டு காசுகளுக்கும், திட்டக்குடியில் அதிகபட்சமாக எழுபத்தி நான்கு ரூபாய் முப்பத்தி இரண்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருநாவலூரில் அதிகபட்ச விலையாக எண்பத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி எட்டு காசுகளுக்கும், சின்ன salem த்தில் அதிகபட்ச விலையாக எண்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. செஞ்சியில் அதிகபட்ச விலையாக எழுபத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூற்றி ஒரு காசுகளுக்கும், சிவகிரியில் அதிகபட்ச விலையாக நூற்றி ஏழு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.